ஆளுமை மிக்க அரசியல்வாதியாக பியோர் பாலிடிக்ஸ் பயிற்சி பட்டறை. நேரடி இணைய வழி வகுப்புகள். உங்கள் சீட்டிற்கு முந்துங்கள். Seven double three double eight two four two four two.
சட்டவிரோத பண பரிமாற்ற தடைச்சட்ட வழக்கில் கைதான முன்னாள் அமைச்சர் செந்தில் பாலாஜியின் ஜாமீன் மனு மீதான விசாரணையை உச்சநீதிமன்றம் ஒத்திவைத்துள்ளது. சென்ற ஆண்டு ஜூன் பதினான்காம் தேதி செந்தில் பாலாஜி கைது செய்யப்பட்டார். செந்தில் பாலாஜியின் வீட்டிலிருந்து முக்கிய ஆவணங்களை கைப்பற்றியதாகவும் அதில் அவருக்கு எதிரான ஆதாரங்கள் இருப்பதாகவும் அமலாக்கத்துறை வாதிட்டு வந்தது. ஆனால் தன்னை கைது செய்த போது அதுபோன்ற சில ஆவணங்களை அமலாக்கத்துறை குறிப்பிடாத நிலையில் இப்போது மட்டும் எங்கிருந்து அந்த ஆதாரங்கள் வந்தன என்று செந்தில் பாலாஜி தரப்பில் கேள்வி எழுப்பியிருந்தது. இதையடுத்து அந்த ஆதாரத்தை காட்டுமாறு அமலாக்கத்துறைக்கு உத்தரவிடக் கோரி செந்தில் பாலாஜி உச்சநீதிமன்றத்தில் வழக்கு தொடர்ந்தார். இந்த வழக்கு உச்சநீதிமன்ற நீதிபதிகள் அபய் எஸ் ஓகா மற்றும் ஜார்ஜ் மாஷி ஆகியோர் அமர்வில் விசாரணைக்கு வந்தது. அமலாக்கத்துறை தரப்பில் ஆஜரான வழக்கறிஞர் பென்டிரைவ் எங்கு எப்போது கைப்பற்றப்பட்டது என்பது குறித்த தரவுகள் அமலாக்கத்துறை மனுவில் தெளிவாக உள்ளது. செந்தில் பாலாஜி தரப்பு கூறுவது போல சிஎஸ்ஏசி மற்றும் சிஎஸ்ஏசி டாட் எக்ஸ்எல்எஸ் கோப்புகள் வேறு வேறானவை இல்லை. அடிப்படை தொழில்நுட்பம் தெரிந்தவர்களுக்கு இது புரியும். எக்ஸ்எல்எஸ் என்பது ஃபைலின் எக்ஸ்டென்ஷன் மட்டுமே, புதிய ஃபைல் அல்ல. அதிலுள்ள பல்வேறு தரவுகளில் டிரைவர், பொறியாளர் உள்ளிட்ட வேலைகளுக்கு பணம் பெறப்பட்டதாக கூறப்பட்டுள்ளது. இதற்கு செந்தில் பாலாஜி தரப்பு உரிய பதில் தரவில்லை. ஆட்சேர்ப்பு குழுவில் தான் இடம் பெறாததால் தனக்கு இந்த விவகாரத்தில் தொடர்பில்லை என்று செந்தில் பாலாஜி தரப்பு கூறுகிறது. மேலும் நீதிமன்றத்தில் சீகேட் ஹார்ட் டிஸ்க் தாக்கல் செய்யப்பட்டுள்ளது. ஆனால் கைப்பற்றப்பட்டது ஹெச்பி ஹார்ட் டிஸ்க் எனவும் செந்தில் பாலாஜி தரப்பு கூறி வருகிறது என்று அமலாக்கத்துறை தரப்பில் வாதிடப்பட்டது. அப்போது நீதிபதிகள் எம்எல்ஏக்கள் உச்சநீதிமன்ற நீதிபதிகளை விட அதிக சம்பளம் பெறுகிறார்களோ என்று நகைச்சுவையாக கேள்வி எழுப்பினர். அமலாக்கத்துறை தரப்பில் ஆண்டுக்கு சுமார் பனிரெண்டு லட்சம் ரூபாய் பெறுகிறார்கள் எனவும் கணக்கில் காட்டப்பட்டுள்ள அறுபத்தி எட்டு லட்சம் ரூபாய் தன்னுடைய எம்எல்ஏ சம்பளத்தில் இருந்து வந்த தொகை என்று செந்தில் பாலாஜி கூறியிருந்தார். ஆனால் பின்னர் இந்த தொகை தனது விவசாய வருமானம் என்று கூறியுள்ளார். அவரது தேர்தல் படிவத்திலும் விவசாய வருமானம் என்றே கூறப்பட்டுள்ளது என்று பதில் தெரிவிக்கப்பட்டது. அப்போது நீதிபதிகள் கணக்கில் காட்டப்பட்டுள்ள சுமார் ஒன்று புள்ளி பூஜ்ஜியம் ஆறு கோடி ரூபாய் எவ்வளவு காலத்தில் கிடைத்தது என்ற கேள்வி எழுப்பினர். அமலாக்கத்துறை தரப்பில் இரண்டாயிரத்தி பதிமூன்றாம் ஆண்டு முதல் இரண்டாயிரத்தி இருபத்தி ஓராம் ஆண்டு வரையிலான காலத்தில் கணக்கில் கூறப்பட்டுள்ள தொகை என்று கூறப்பட்டது. பின்னர் நீதிபதிகள் இந்த ஆவணங்கள் நீதிமன்றத்தில் உள்ளதா என்ற கேள்வி எழுப்பிய நிலையில் அமலாக்கத்துறை தரப்பில் அனைத்து ஆவணங்களும் அதிகாரப்பூர்வமாக தாக்கல் செய்யப்பட்டவை என்று பதில் கூறப்பட்டது. இதையடுத்து நீதிபதிகள் வழக்கின் விசாரணையை ஒரு நாளைக்கு ஒத்திவைத்தனர்.